Hello friends, welcome to mitthu's home. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க வீடியோ வந்து சென்னை டு ஊட்டி. நாங்கள் வந்து ஊட்டியில் வந்து ஒரு 3 நாள் போயிட்டு ஸ்டே பண்ணலான் இருக்கோம். நாங்கள் போயிட்டு இருந்த ட்ராவல்ஸ் பஸ்ஸு தான் வந்து இது. இது வந்து காலையில் ஆயிடுச்சு. நைட்டு வந்து நல்லா தூங்கியாச்சு. மறுநாள் எப்படியும் சுற்றி பார்க்கறதுனால டயர்ட் ஆகிடுவோன்னு சொல்லிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். விடிஞ்சு பார்த்தாக்கா நம்ம வந்து ஊட்டியோட அடிவாரத்தில் தான் வந்து இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு 2 ஹவரில் வந்து நம்ம ஊட்டி மேலே வந்து நம்ம ரீச் ஆகிடுவோம். அங்கே வந்து போயிட்டு எங்கெல்லாம் வந்து நம்ம போகிறோம், என்ன சுற்றி பார்க்குறோம், டே 1க்கான வீடியோ தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thunder Mithun Black Thunder. நாங்கள் வந்து மேலே ரீச் ஆகிட்டோம். வந்ததுக்கு அப்புறமா கால் பண்ணோன்னே கேபும் வந்தாச்சு. ஆனால் நாங்கள் தங்கியிருந்த ரூம் வந்து எங்களுக்கு உடனே வந்து கொடுக்கல. அதனால் நாங்கள் வந்து A to B போயிட்டு காலையில் வந்து டிஃபன் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே வந்து சரி டைம் இருக்கும் போதே இருக்கிற பிளேஸ் எல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்த பிளேஸ் வந்து பொட்டானிக்கல் கார்டன்.
சார் இதான் சார் கார்டனு.
பொட்டானிக்கல் கார்டனில் வந்து ஃபுல்லாக வந்து செடி பூ அந்த மாதிரி தான் வந்து நம்ம பார்க்க முடியும்.
Botanical garden.
அதை வந்து சரி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து சுற்றி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டதுக்கு அப்புறமா தான் நாங்கள் வந்து ரூமுக்கு போயிருந்தோம். வாங்க இப்போ நம்ம பொட்டானிக்கல் கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
வா பாருங்க,
என்னக்கா படிக்கட்டு வச்சுக்கிறாங்க, மேலே போலாமா?
What is
எங்கள் கூட நீங்களும் வந்து டே 1க்கான ஊட்டி வீடியோ வந்து வாங்க சுற்றி பார்க்க போகலாம்.
வாங்க.
நாங்கள் வந்து ஒரு 2-3 இடத்துக்கு தான் வந்து அன்றைக்கி காமிச்சிருந்தாங்க. பொட்டானிக்கல் கார்டன், சிம்ஸ் பார்க், அப்புறம் வந்து அந்த நீலகிரி தைலம்லாம் வந்து ரெடி பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ஃபேக்ட்ரிக்கும் வந்து எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கேயும் போயிட்டு நம்மளுக்கு வேண்டிய டீ தூள் அந்த மாதிரிலாம் மட்டும் எங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்.
அப்படியே கீழே இறங்குங்க.
இதை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
எல்லார்கிட்டயும் கேமரா இருக்குமா?
பா, அப்படியே நில்லுங்க ரெண்டு பேரும். இப்படி நில்லுங்க கரெக்டா. மித்து நில்லு. அவன் ஷோல்டர் மேல கையை போடுங்க. அப்பா மேல கையை போடு.
ஏய், அங்கெல்லாம் வைக்காம இங்க வச்சுக்கிறேன் லட்டு. ஆ?
ஸ்மெல் வருது.
என்ன அது
அந்த இடத்துல இது.
ம்?
ஐயோ,
ஏய், விச்சு எதுனா இருந்தா கொடு.
நான் பஸ்ல வரணும். போதுமா?
போட்டுருங்க.
பார்த்தோன்னா வந்தோம் போல. ஆஃப் பண்ணிடலாம்.
ಟೂರಿಸಂ ಪ್ಲೇಸ್ ಅಲ್ಲಿ ಯಾಕೆ ಬರ್ತಾರೆ? ಅದು ಟೂರಿಸಂ ಅಪ್ಪ.
மண்ணி வந்து மண்ணி. ஏய், இதன்யா வந்து இதன்யா அம்மா ஆனோ.
எங்க?
அது இதன்யா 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 இதன்யா. ஏங்க, ரிதன்யாவை பாக்குறீங்களா? ரிதன்யா ஃப்ரெண்டு அங்க பாருங்க. அதோ அங்க பாருங்க, சாப்பிடுது. இருங்க, ஏதோ ஆராயுது. ஐயோ, இறங்குறது ஈஸி, ஏறுறது ரொம்ப கஷ்டம்.
நான் வாட்டி அம்மா வம்புக்கு.
மித்து, நீங்க பாத்து வா, சறுக்கும்.
நான் பார்த்துக்கேன்.
இருப்பா.
நிறைய இருக்குது.
ஆ.
மணி நாள்.
3:45.
மொத்தம் 2000 ஏக்கர் இருக்குங்க. பழைய சின்ன மும்தாஜ் அவங்க கடன் தாங்க. கீழே நாலு பேண்ட் இருக்கு சார். பேண்ட் அவுட்லெட் தாங்க. நீங்க 3 நாள் டீ தான் குடிக்க கொடுப்பாங்க சார். குடிச்சு பாருங்க, பிடிச்சி திரும்ப வாங்கிக்கலாம். நீங்க வாங்கிட்டு இருக்கிற டவுட் கூட இங்கே கிச்சன் இருக்கு சார். டீ போட்டு பார்த்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு கேரண்டியா இருக்கும். ஸ்மெல்.
ஃபஸ்ட் டே ஊட்டியே நாங்கள் நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் ஸ்டே பண்ணக்கூடிய ரூம்க்கும் வந்து நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் மறுநாள் எங்கே ஸ்டே பண்ணோம் அதை வந்து அந்த ரூம் டூர் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்படியே எங்கெல்லாம் போகிறோன்றதையும் டே 2க்கான வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம்.